என்ன தர என்ன தர ஐத்தானே நீயோ என்ன தர
லைட் எரியுதா பாரு.
என்ன தர என்ன தர மச்சானே நீயோ என்ன தர. நெல்லு விளைஞ்சா ஊருக்குள்ளே ஏ கபடி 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 நான் ஆடி பார்த்தேன் தேவி. அட என்னவோ என்னவோ என்ன தர என்ன தர மச்சானே நீயோ என்ன தர. ஏ super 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 super.
வணக்கம். முத்தார அருகடுத்து குழம்பிலாய் சரமெடுத்து செத்துக்கும் தேனெடுத்து செவிட்டாத சொல்லுடுத்து ஏன் நாவில் வந்து சரஸ்வதிக்கு வணக்கம். நானும் இன்புற நாட்டை ஆண்டு வரக்கூடிய மன்னருக்கு மகளாக பிறந்து தமிழ் அரசு சீரும் சிறப்படி வாழ்ந்து கொண்டு வருகிறேன். இருந்தாலும் எனக்கு வரக்கூடிய சப்ப என்ன அழைக்காரங்க சப்ப
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி ஏன் அக்கா மக வந்து நின்னா முன்னாடி.
டாவு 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 டா டாவிலாட்டி டைடா டாவு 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 டா டாவிலாட்டி டைடா. விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏன் அக்கா மக வந்து நின்னா முன்னாடி. ஒரு நாள் மார்கழி மாதம்.
அவ என்ன பார்த்தா?
அடக்கம் ஆயிரம் வரை சொல்லுவாங்க.
அம்மா,
அடக்கம் இல்லாத மனிதன் அரை மனிதனுக்கு சமம்.
ஐயோ,
என்னைக்கும் நெட்டில கூடாது.
நான் எங்க காய போறேன்?
வனகர முள்ளுதான் தைக்குன்னு சொல்லுவாங்க.
ஆமா, நான் இளவரசியா?
நான் யாருடா? என் நாட்டு இலவச கூட மரியாதை இல்லாம வந்ததை வரத்துமா என்னை பார்த்து ஓடி வர சொல்லப்படா.
இல்ல சொல்ல மாட்டேன்.
டேய், அரவணை பொழுது ஆடல் போல வரைய ஏண்டா உனக்கு காலத்தாமத?
ஓ ஆமா, அதேமா கேக்குறேன்.
ஏண்டா அப்படிப்பட்ட சம்பவம் என்ன நடந்தது?
என் வீட்டுல ஒரு சம்பவம் நடந்து போச்சு. எனக்கு ஒரே தங்கச்சி, அப்பா அம்மா வந்துட்டாங்க.
ஒரே ஒரு தங்கச்சி. ஆ,
ஏ தங்கச்சி எந்த நேரமும் என் கூட தான் படுத்து தூங்கும்.
எப்பொழுதும் உங்க படுத்துட்டாங்க.
ஒரு வாரமாவே என் பக்கத்திலே படுத்து தூங்கல.
ஆ, அடப்பாங்க. ஏண்டா ஒரு வாரமா உன் தங்கச்சி உங்க கூட படுத்துட்டு சொல்றியா?
ஆமா, இல்லம்மா நீ வர ஒண்ணு அம்மா கூட போடல, அதுவும் இல்லை.
ஒருவேளை ஜுரம் அடிச்சிருக்குமோ? ஜுரமா அடிக்குமோ? ஒருவேளை அம்மா போட்டிருக்குமோ? அதுவும் போடல. அக்கம் பக்கம் இருக்கிற பெரியவங்க கூட பார்த்து விசாரிக்க வரத்தன்றா.
நான் விசாரிச்சு பார்த்தேன். ஒரு வயசான பாட்டி சொன்னாங்க, டேய் பையா பையா உன் தங்கச்சி வேசின்னு வந்துட்டான்.
விசாரிச்சு பார்த்தேன். என்னடா சொன்னாங்க? பையா பையா, ஏய், உன்னுடைய தங்கையும் வயசுக்கு வந்திருப்பாரா?
ஓ my God,
டேய், ஓ மை கட்டுறானா மயிர் கட்டா எங்கிருந்துடா வரும் உனக்கு?
போன வந்து விடுப்பா.
எப்படி வரா?
அவன் யாரு கேட்டு வயசுக்கு வந்தான்?
யாரு கேட்கணுன்றா?
கம்பெனி முதலாளி கட்டலாம், இல்ல பெட்டி கடை கட்டலாம், இல்ல மிருதங்கடை கட்டலாம், எந்த ஒரு நாட்டமுறை கட்டலாம், எந்த ஒரு இளைஞரி கேட்டலாம்.
அடப்பாவி, கேட்கலையா? ஓஹோ, இல்லடா, இவங்க யாரும் கேட்கல, அவங்கள விட்டுற.
இவங்களாம் விடுமா? கூட போன அண்ணன் ஒருத்தர் இருக்குன்னு நான் வயசுக்கு வந்து பண்ணுவான்.
என்னன்னு கேட்கணும்? அட தாக்க அரக்கா.
இல்ல சீட்டு என்ன போட்டுச்சுக்கிறியா, இல்ல கடையவங்களும் வாங்கிக்கிறியா, ஒரு ராத்து கேட்டு வரல
ஏண்டா அதுக்கெல்லாம் கேட்டு வர விஷயம் வராது.
கேட்டு இந்த மாதிரினா
நீ சொல்றது பார்த்தா இன்னைக்கு வரட்டுமா நாளைக்கு வரட்டுமான்னு கேட்டு வர முடியுது.
கண்டிப்பா கேட்டு தான் வரும்.
எதை வச்சு சொல்ற?
கம்பெனி அவசரப்பட்டு அப்பி கேட்கறேன், ஐயோ காப்பி கேட்கறேன், உங்களுடைய அனுமதி இல்லாத எனக்கு நான் வர முடியுமா?
டேய், காப்பி எங்களுடைய இல்லறத்துக்கு வர முடியுமா?
மட்டும் யாரு கேட்டு வயசுக்கு வந்தா?
ஏய், மகனை வாயை திறந்தா நிக்க வச்சு மெடுக்க போறதில்ல.
ஐயோ ஐயா, சரி அந்த சமாசம் தள்ளு.
என்னடா அதை விட்டு கிடச்சிடுறேன்.
அம்மா, ஏன் தங்கச்சி வயசுக்கு வந்தாலும் வந்தா வாழை வாயத்தை முடிச்சு போட்டு தோரணமா கட்டுறாங்க, அசமத்தை மாது வச்சு வாயில வைக்கிறாங்க.
ஆ, வயதுக்கு வந்தாலும் வந்தா ஆ, டேய், அரசு பத்து மாவட்டத்தில் தோரணம் கட்டுறாங்க.
வாழைப்பழத்தை உரிச்சு தராங்கடா.
இதை மாத்தி சொன்னா சரி என்ன சமாசம் சரி விட்டு ஏன் தங்கச்சி தூங்கும் போது ஓலிகை குறைப்படுத்துவங்களா என்ன சமாசம்
ஆமா, அதையும் விட்டு கடை சொல்றேன். ஏட்டா சப்பா, உன்னுடைய தங்கையோ கன்னி பருவடைந்து அழகான மங்கை இப்ப நடந்திருக்கிற. அதனால காத்து கருப்ப அந்த கூட சொல்லிட்டு உலக்கைய குறுக்கு போட்டுருப்பாங்கடா.
சொல்லிட்டு இது நியாயமா?
ஏண்டா என்னடா
இது தர்மமா? ஓலிகாட்டி நனகன்னு என்ன போட்டு பார்த்தா
அடையாறு அவன். ஏய், இப்படியே பேசிக்கொண்டிருந்தா நேரம் போதே தெரியாது.
ஓ பேசுறதா தெரியாது.
சென்று யாரை சந்திக்கணும்?
அப்பாவை சந்திக்கணும்.
புறப்படு போகலாம்.
கேமரா வச்சுறாங்களா?
என் மகளை பார்த்தியா இல்லையா?
ஏமா நீங்க சொன்ன பிரகாரம் உங்க பொண்ணு போய் வந்துட்டேன்.
நல்ல வார்த்தை பேசுறேன்.
சத்தியமாங்க.
நல்ல பாதையை போனியா?
ஆமாங்க, குழந்தை வந்துட்டே இருக்குது பாரு.
என் மகளை பாருங்க.
சேவை செய்ய போது
அவரை கூப்பிடுறாங்க.
பாதம் பணிய வந்தேன் அப்பா, பாதம் பணிய வந்தேன்.
சேவை செய்ய ஓடி பெற்ற மகள் நாடி அணியவன் அப்பா
பார்த்து பார்த்து.
மல்லி முல்லை மலர் நாளைக்காக நான் பறித்தேன். மல்லி முல்லை மலர் நாளைக்காக நான் பறித்தேன். அத்தி வர வேலையிலே உன்னை நானும் காண வந்தேன்.
உன்னை நானும் காண வந்தேன்.
அத்தி வர வேலையிலே உன்னை நானும் காண வந்தேன்.
பாதம் பணிய வந்தேன் அப்பா, பாதம் பணிய வந்தேன்.
அவன் பாரு போறான். அஜய் விடாம பாரு.
அப்பா.